கொஞ்சம் பின்னாடி பின்னாடி மலைகளை காப்போம் மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் எரிச்சுரையாற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா மீக வகுப்பார்வை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டியவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நான்கு கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டை வாழ்கிற மாணவ தமிழர்கள் நீங்கள் கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவானு சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு வழியாக கன்னியாகுமரி இருந்து நாகர்கோவில் கரியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த குடியேறு செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வழங்குகள் கொடியடிக்கப்படுகிறது இங்க நீங்க எல்லாரும் எல்லாரும் பெருமையோடு வாழ்றோம் நாம தான் தேவரு நாம தேவேந்திர நம்ம நாடாரு நம்ம கோனாரு நம்ம நாங்க நாங்கெல்லாம் யாரு தெரியுமா நாங்க ஆண்ட பரம்பரை எங்களை வரலாறு தெரியுமா எங்க பெருமை பேசுறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கைய பிடிச்சி இருந்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை பாதுகித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம் பொண்ண தொட்ட வெ கூட்டித்த ஒரு கால் ஓட வெட்ட வெட்ட ஒரு கனிமத்தை தொட்டா வெட்டின என்று ஒரு பதிவுண்ட கோபம் இந்த தொட்ட வரல என்ன மண்ணின் மண்ணே இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சு காட்டை தான் இந்திய நடப்புற கூட வெள்ளக்காரன் வந்தபோது எல்லோரும் வெள்ளக்கார என்று வண்டிவிட்டு அவனுக்கு வரி செலுத்திய ஒரு நெல்மணியை கூட நான் மரியாக தரமாட்டேன் என்று பலகாரம் 13 ஒரே திருப்பி பெற்ற கூலிதான் கொண்டாங்க அந்த கூலிதோ ஒரு வாய்சல் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் கேம் வெங்கடகுமார் இருக்கோம் காய் கதிரவேல் இன்னும் மாப்ள நல்ல பிசினஸ் பண்றாங்க என்ன பிசினஸ் மாப்ள கோய் வெச்சிருக்கடா ஏன்னா கோய் வெச்சிருக்க பிசினஸா தாயினுடைய மாலை அறுப்பது போல மலை அறுப்பத்தின் ஒரு கற்பழிப்பு ஒரு பாலியல் பண்பது வருது இருநூறு நாரிங்க ஒரு நாளைக்கு இருநூறு நாரி அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ் ஏவி கல்குவாரி கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேர பாருங்க சிட்டிசன் கல்குவாரி எம்எல்ஏ கல்குவாரி ரேமிகா கல்கோரி ஆரியா கல்கோரி எஸ் ஆர் டி கல்கோரி அல் முபாரக் ஜிவேலி கல்கோரி சைஃப் கல்கோரி அந்த பக்கம் ஆதாரம் கே கே அன்னை யார் யார திரைத்தோர் அன்னை குழு நேச்சர் குழு நேச்சர் நேச்சர் வெட்டி இயற்கையை வெட்டி பேர் நேச்சர் நேச்சர் மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு எழுநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி இருநூறு இப்போ அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி லாரி போத நான் தெரியாம கேக்குறேன் இங்க கூட கனிம ஆணையம் ஆணையர் கனிம வளத்துறை இணை துணை ஆணையர் தாசில்தார் ஆலை எல்லாரும் இருக்கீங்க கனிம வளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு இருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேரா வர்றது எங்க செங்கோட்ட புடிகிற பக்கத்துல வந்து அங்க எஸ் ஆர் எஸ் வெயிட் பிரிட்ஜ் ஒரு டவர் இருக்கு ஒரு நிறுவனம் இல்லையா எஸ் ஆர் எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்ட காட்டுறது அவ அதை வாங்கி வச்சுக்கிட்டு தம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த தம்மி ரிசிப்ட கொண்டு போய் புடிகிற சுங்கச்சாவல கொடுக்கற சோதனை சாவல அவன் தம்மி ரிசிப்ட் வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதிப்பட்டு ஆயிரம் லாரிகள் ஓடப்படுறது ஆதாரம் என்ற இருக்கு கிணறு வெட்ட ரசீது என்ற ஒரு பயிர் வந்து பேச முடியாது வட்ட கிழக்கு சார் வட்டார கிழக்கு மாதிரி வசதி வச்சிருக்கிறேன் நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசினுடைய கனிமத்துறை இணையாளர்கள் நேர்மையான அதிகாரி சொல்றாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒரு குவாரிலிருந்து கிளம்புகிற அவன் வாழ்ந்த அந்த பாசம் எஸ் ஆர் எஸ் அந்த இருக்கக்கூடிய பாசம் ஒன்னா புதிய சோதனை சாலை கொடுக்கப்பட்ட பாசம் ஒன்னா ஏன் இதுவரைக்கும் பரிசோதனை பண்ணல பரிசோதனை பண்ணலாம் என்று கூடிய மக்களே பல கோரி முளைகாரி முறைகேடு வெளியே வரும் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் பசுமை நிதி கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு தமிழ்நாட்டிற்குள்ள கண்கோடி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் பண்ட் பசுமை நிதி கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் பண்ட் பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது

ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் அவருக்கு இந்த கண்காணி நாளிய மறக்கிற அதிகாரம் இருக்கு ஒரு ஆலைக்கு இருக்கு ஒரு தாசல்தாரிக்கு இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டில் அட்டி போல சேற்றி முடித்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் வயாணிக்குரிய வானமுறை இருந்தா கருத்துக்காரு அவர் ஓட்டாளர் இருக்க ஒரே ஒரு அதிகாரி வானமுள்ள தமிழ் ஒருத்தர் அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்வதை ஏன் இங்கிருக்கக்கூடிய கனிமத்துறை இயக்குனர் செய்யல தாசில்தார் செய்யல

அதை வச்சு என்ன பண்ணுவாங்க பாவம் அதனால இருபது ரூபா வாங்குறாங்க அவங்க எல்லாம் நம்ம திட்டம் போலீஸ் கொள்ளடிக்கிறது போலீஸ் அடிக்கிற கொண்டாங்க கம்மி கொள்ளடிக்கிற யாரு எந்த தென்காசிய நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் வச்சு தோற்கடித்து பழனி என்ற ஒரு துறை சட்டமன்ற தலைப்பில் அந்த பழனி அதிகமான கண்கோடி வச்சுக்காரு வெளிப்படையா கொண்டு வந்தாங்க சொல்லு மறுக்க அந்த கல்பாரி யாரோடது சுரண்டையில நடத்தப்படுகிற சுத்தப்படுகிற எஸ் கண்கொலி யாரோட உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் காமராஜர் போட்டோ போட்டு ஓடி மண்ணை நாடாடோ பொன்னை நாடாடோ பொருளை நாடா பெண்ணை நாடா பழக நாடாத நாடா காமராஜர்

திருவள்ளி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது நெல்லை சிவக்குமார் ஒருத்தருக்கார வழக்கறிஞர் அது தெரியாது தெரியுமா சீமான காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க இது ஒரு ஆட்சி லைன்ல கம்மியா போகுது ரிப்போர்ட் எஸ் எஸ் ரிப்போர்ட் லைன்ல புதிய தலைமுறையில் எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச பிறந்த நாள் பேச்ச

கல்கோய் ஓனர் இந்த மண்கோய் ஓனத்தை கைவிட்டாத ஒரே நான் இந்த கட்சி மட்டும்தான் அந்த சீமான் உனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எனக்கு அழைச்சு பேசி எனக்கு ஆரம்பத்துல தான் சீமான தெரியும் நீங்க சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க எனக்கு காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க சீவான வந்து எந்த எந்த ஊர்ல இருக்கீங்கன்னா திருமங்க திருப்பரங்குன்ற பக்கத்துலங்க திருப்பரம்புன்ற பக்கத்துல அண்ணன் ஒண்ணு அறிக்கை ஒண்ணு போட மாதிரி அறிக்கை எல்லாம் செக் பண்ணி பாக்குறேன் இல்ல அண்ணன் போடல சரி மாண்டவ சிலர் அருண் ஜெய்சி ஏதோ அறிக்கை போட்டுக்காரா அவரு தடுக்காரா அருண் ஜெய்சி இல்லைங்க வேற யார் சரி மதுரை சோம எதுவும் தடுத்தாரா இல்லங்க வேற யார் இருக்கும் உங்களுடைய கிளை செயலாளர் பணமத்து ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம் கட்சியுடைய கிளை செயலாளர் யார் நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர் நாம் தமிழ் கட்சியின் கிளை செயலாளர் ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான்கு

அப்படி உருவாக்கிது என்ன செய்மானம் வருவீங்கள சும்மா காசு வாங்கிட்டு நோட் வாங்கிட்டு போக முடியாது கனிமோலத்துக்கு கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டோம் காசு வாங்கி தானே அர்த்தம் கம்யூனிஸ்டன் நோட்டீஸ் ஆச்சு ஒட்டேன் அப்படின்னா அங்க காசு பேரம் பேங்காச்சு ஆர்பாலத்தை போட்டாலும் நம்ம பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிட்டுன்னு திமுக பேசாது அதிமுக பேசாது பாஜக பேசாது நான் நடுபோன் கூட கம்பெனி சொன்னாரு மலைய திருப்பூர் மலையில சிக்கந்த விட்டாரு

இந்த செங்கோட்டை இந்துக்கள் கோட்ட செங்கோட்டை திமுக கோட்டை அந்த கோட்டைய ஓட்டைய போட தண்டா சீமான தம்பிகள் இங்க வந்திருக்கிறோம் நான் வெளிப்படைய சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான அறிவியல ஏறு அவர் வர வரமாட்டாரு பணமரத்து பாண்டி கூட எங்க கிடைச்சவர் வந்திருப்பான் வந்திருப்பான் எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 லாரி கட்டுவாங்க மண்ண வெட்டின வெட்ட இடத்திலேயே என்ன நடக்கும் நான் சொல்ல வேண்டாம்

இந்த தூசி கிளம்புவதான தென்காசி மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் பரவல் இருக்கு நோய்கள் பரவலுக்கு ஆசிரமம் ஆயம் காரணங்கள் இருக்கிறது ஆயம் வரிகம் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரையும் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கடலாம் நம்ம ஒண்ணு பண்ண முடியாது அதிகாரம் மிக வலிமை வலிமையானது அடைந்து அனைத்தும் எளிமையானது அந்த சீமாவுடைய கூற்றுக்கு அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்கார வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வன் நீ நினைக்கலாம் என்றக்குரிய மக்களை உலகத்தை உற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி மாவீரன் சுபா சந்தோஷ் பெரிய இயக்கம் கிட்ட போது அவர் பத்தாயிரம் பேர் படையில சேரல வெறும் சொற்பு எண்ணிக்கையிலே படையை வைத்துக் கொண்டு இந்தியாவில் சுந்திர கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலேயே அந்த மாநில சுபாஷ் சந்திரபோஸ் இயக்கினார் எப்படி சுபாஷ் சின்ன குடை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி இரண்டு வயசு இருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பட்ட சங்காத்திய வாழ்ந்த மாநில தமிழர் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருந்தீங்க கொண்டு அடித்தாலும் ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் தோட கட்சி அதை வீரியத்தோடு தடுக்கிறது தான் அதன் சீமா இந்த களத்துக்கு வந்திருக்கிறார் இருபத்தாவை நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மாலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்